ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது maidabiscuit இல்லைன்னா கலகலான்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கால் கிலோ மைதா மாவு எடுத்துக்கிறோம். அடுத்து அரை கப் அளவு ஜீனி எடுத்துக்கிறோம். அதாவது ஒரு கப்பு மைதாவுக்கு அரை கப்பு அளவு ஜீனி எடுத்துக்கிறோம். அது கூட வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து அதையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக பவுடராக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த மைதா கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் ஜீனியை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை வந்து நல்லா கை வச்சு நல்லா எல்லாத்தையும் கலந்து விடுங்க. அது கூட வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் வந்து சோடா உப்பு, ரெண்டு பிஞ்சு சால்ட்டு போட்டு அதையும் நல்லா வந்து கையாலே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக வந்து ஒரு குழி கரண்டி அளவு ஆயில் எடுத்துக்கோங்க. அதாவது வாசனை இல்லாத நார்மல் ஆயில் போதும். அதையும் எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் நல்லா பிசைஞ்சு விடணும். அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா ப படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கணும். அதாவது இப்படி உருட்டணும் அப்படின்னா அந்த மாதிரி உருட்டி பிடிச்சிட்டு விட்டால் அந்த கொழுக்கட்டை பதம்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் உருட்டி திரட்டணும். இந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் மாவில் படணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு அரை டம்ளர் தான் அதிக அளவு தேவைப்படும் இதுக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதாவது சப்பாத்தி பதம் அளவுக்கு பிசைஞ்சால் போதும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் நார்மலாக பிசைஞ்சிக்கோங்க. ஒருவேளை தண்ணி கூட போச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் மைதா சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து நம்ம ஊற வைக்கிறோமோ அப்போ தான் இந்த பிஸ்கட் நல்லா வந்து நமக்கு சூப்பராக வரும். நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம வந்து ஒரு மூடியை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து அதை அப்படியே மூடி வச்சிடணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஹ ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ஒரு நார்மல் பதத்துக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடுறோம். இந்த மாவை அப்படியே ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டோம். ஒரு மணி நேரம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மாவு நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கும். அப்போ உங்களுக்கு தேய்க்கணும். தேய்க்கிறதுக்கு வரல அப்படின்னா கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம ஒரு மூணு பங்காக பிரித்து ஒரு மூணு உருண்டையாக எடுத்துக்கிறோம். இதில் கொஞ்சம் மைதா சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம பீஸ் போடும்போது ஒட்டாமல் வரணும். அதுக்காக வந்துட்டு ஒரு அரை இன்ச் அளவு அந்த சைஸ் இருக்கணும். அதாவது அந்த தின் வந்து அந்தளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் போட்டுக்க வேண்டியதான். டைமண்ட் ஷேப்போ இல்லை வந்து பாக்ஸ் மாதிரியோ எப்படி உங்களுக்கு ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு நம்ம அதில் போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ அந்த எண்ணெய் வந்து காஞ்சிருக்கான்னு பார்க்குறதுக்காக ஒரு சின்ன பீஸ் போட்டு பார்த்தோம். அது கீழே போட்டு மேலே எலும்பி வருதுல்ல, அதுதான் கரெக்டான ஒரு எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்ச அந்த பீஸ் எல்லாம் அதில் போட்டு பொறுமையாக செவக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கலகலாக தயாராகிடும்.
அவ்வளோதான், சூப்பரான மைதா பிஸ்கட் தயாராகிடும். இதே வந்து நீங்கள் பொறுமையாக வந்து வேக வச்சு எடுக்கணும். அதாவது அப்போ தான் நார்மலாக இந்த வெள்ளை கலருக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் செவக்க விட்டாலும் ரொம்ப செவந்து போயிடும். அதனால் பொறுமையாக செவக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான மைதா பிஸ்கட் தயாராகிடும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போடும்போது எண்ணெய் தெளிச்சிருச்சு, சுட்டதுனால பேஸ்ட்டு தடவிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. எண்ணெயில் போடும்போது பார்த்து போடுங்க நீங்களும். அதே மாதிரி இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thank you. ரொம்பவே டேஸ்டான மைதா பிஸ்கட் kala kala biscuit தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you, bye.